இப்போதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்க போகிற கதை ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும், மனதை உருக்கும் கதை. நீங்களும் இந்த கதையை கேட்டுட்டு கண்ணீரே விட்டுருவீங்க, அந்த அளவுக்கு ரொம்ப அருமையான கதை. சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். மாலை 6:30 மணி அளவில் நாங்கள் ஒரு ஹோட்டலில் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு கொண்டிருந்தோம். அந்த நேரத்தில் ஒருவர் தனது 10 வயது மகளுடன் வந்து முன்மேஜையில் அமர்ந்தார். அவரது சட்டை சேரும் சகதியுமாக இருந்தது. முதல் 2 பொத்தான்கள் காணவில்லை. சாலையில் வேலை செய்யும் ஒரு தொழிலாளி போல் இருந்தது. சிறுமியின் ஃப்ராக் கழுவப்பட்டு சுத்தமாக இருந்தது. அவள் தலைமுடியை எண்ணெயிட்டு சுத்தமாக வைத்திருந்தாள். அவள் முகத்தில் ஒரு மகிழ்ச்சி தோன்றியது. ஹோட்டலின் முழு அழகையும் அவள் ரசிப்பதை நாங்கள் கவனித்தோம். மேலே இருந்து குளிர்ந்த காற்றை வழங்கிய விசிறியின் மீது அவள் கண்கள் ஒரு கணம் ஓய்வெடுத்தன. குஷன் செய்யப்பட்ட இருக்கையில் அமர்ந்து சற்று எழுந்து அவள் அதை ரசிப்பதை கண்டோம். பணியாளர் 2 டம்ளர் ஐஸ் வாட்டரை அவர்களுக்கு முன்னால் வைத்தார். அவர் தனது மகளுக்கு ஒரு மசாலா தோசை கூறினார். அவன் அதை கேட்டதும் அந்த பெண்ணின் முகத்தில் இருந்த மகிழ்ச்சி மீண்டும் தெளிவாகியது. உங்களுக்கு என்ன வேண்டும் என்று பணியாளர் கேட்டார். எனக்கு எதுவும் தேவையில்லை என அவர் பதிலளித்தார். சற்று நேரத்தில் சட்னி மற்றும் சாம்பாருடன் ஒரு சூடான காரமான மசால் தோசை வந்தது. சிறுமி தோசை சாப்பிடுவதில் மும்முரமாக இருந்தாள். அவர் அவளை ஆர்வத்துடன் பார்த்து கொண்டே குளிர்ந்த நீரை பருகினார். பின்னர் அவரது அலைபேசி ஒலித்தது. மறுபக்கம் அவரது நண்பர் என்று தோன்றியது. இன்று தனது மகளின் பிறந்தநாள் என்றும் அவர் அவளுடன் ஹோட்டலில் இருப்பதாகவும் கூறினார். பள்ளியில் முதலிடத்தை வென்றால் பிறந்த நாளன்று ஹோட்டலில் மசாலா தோசை வாங்கி தருவதாக முன்பு வாக்களித்ததாகவும் அவர் முதலிடத்தை வென்றதால் இப்போது உணவகத்திற்கு அழைத்து வந்திருப்பதாகவும் கூறினார். அவர் பேசியது தெளிவாகவே கேட்டது. இல்லை, நாங்கள் இருவரும் எப்படி சாப்பிட முடியும்? எங்களிடம் எவ்வளவு பணம் இருக்கிறது? சில நாட்களாக எனக்கு எந்த குறிப்பிடத்தக்க வேலையும் இல்லை. வீட்டில் என் மனைவி தயாரித்த சாப்பாடு உள்ளது. எனக்கு அது போதும். இதற்கு முன் காட்சியையும் உரையாடலையும் கேட்ட நான் குடித்த தேநீர் என் நாக்கை சுட்டுவிட்டது. அப்பொழுதுதான் அவர்களிடமிருந்து என் பார்வை திரும்பியது. பணக்காரனாக இருந்தாலும் ஏழையாக இருந்தாலும் தனது குழந்தையின் மகிழ்ச்சிக்காக எதையும் செய்வார் ஒரு தந்தை என்பதை நான் உணர்ந்தேன். நான் எழுந்து கவுண்டருக்கு சென்று எங்கள் தேநீருக்கான பணத்தை தவிர 2 மசாலா தோசைகளுக்கான பணத்தை ஒப்படைத்தேன். அவர் தந்தையையும் மகளையும் சுட்டிக்காட்டி மெதுவாக கடைக்காரரிடம் கூறினேன், அவருக்கு இன்னொரு தோசை கொடுங்கள் என்று. ஒருவேளை அவர் வேண்டாம் என்று சொன்னால், அவள் பள்ளியில் முதலிடத்தை பெற்றிருக்கிறாள், எனவே இது ஹோட்டலில் இருந்து உங்கள் மகளுக்கு கிடைத்த பரிசு. இதை இன்னும் சிறப்பாக படிப்பதற்கான ஊக்கமாக இதை நாம் கருத வேண்டும். அவருக்கு இலவசம் என்று ஒருபோதும் சொல்லாதீர்கள். அது அவரது சுயமரியாதைக்கு சேதம் விளைவிக்கும் என்று சொல்லி அவரிடம் அந்த பணத்தை கொடுத்தேன். ஹோட்டல் உரிமையாளர் புன்னகைத்து கொண்டே, இந்த குழந்தையும் அவளுடைய தந்தையும் இன்று எங்கள் விருந்தினர்கள். அவர்களை பற்றி எங்களுக்கு தெரியப்படுத்தியமைக்கு மிக்க நன்றி. இந்த பணத்தை வேறு சில தொண்டு நிறுவனங்களுக்கும் அல்லது இது போன்ற பிற தேவைகளுக்கும் பயன்படுத்தலாம் என்று அந்த உரிமையாளர் கூறினார். பணியாளர் மற்றொரு தோசையை மேசையில் வைத்தார். நான் இதை அனைத்தையும் வெளியில் இருந்து கவனித்துக் கொண்டிருந்தேன். சிறுமியின் தந்தை திடீரென அதிர்ச்சியில் அவரிடம், நான் ஒரு தோசை தானே சொன்னேன், எனக்கு இது தேவையில்லை என்று கூறினார். பின்னர் ஹோட்டல் உரிமையாளர் அருகில் சென்று, உங்கள் மகள் பள்ளியில் முதலிடத்தை பிடித்ததற்காக இது எங்கள் பரிசு என்று கூறினார். தந்தையின் கண்கள் விரிந்தன. அவர் தனது மகளை நோக்கி, பார் மகளே, நீ கடினமாக படித்தால் வாழ்க்கையில் இது போன்ற பல பரிசுகளை பெறலாம் என்று கூறிவிட்டு அவர் அந்த பணியாளரை பார்த்து, இந்த தோசையை ஒரு பார்சல் செய்து தர முடியுமா என்று கேட்டார். அவர் அதை வீட்டிற்கு எடுத்து சென்று தனது மனைவியுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புவதாகவும் அதை சாப்பிட இதை தவிர அவருக்கு வேறு வாய்ப்பு கிடைக்காது என்றும் கூறினார். அதற்கு அந்த பணியாளரோ, இல்லை, நீங்கள் அதை இங்கேயே சாப்பிடலாம். வீட்டிற்கு நான் இன்னும் 3 தோசையும் இனிப்பு பலகாரங்களும் பேக் செய்கிறேன். இன்று நீங்கள் வீட்டிற்கு சென்று உங்கள் மகளின் பிறந்த நாளை மிகுந்த மகிழ்ச்சியுடனும் இனிப்புகளுடனும் கொண்டாடுங்கள். உங்கள் குழந்தையின் நண்பர்களை அழைத்து இதில் உள்ள மிட்டாய்களை அவர்களுக்கு கொடுங்கள் என்று அந்த பணியாளர் சொல்லும்போது என் கண்களில் மகிழ்ச்சியால் கண்ணீரே வந்துவிட்டது. ஒரு நல்ல செயலை செய்ய முதல் படி எடுத்து வைக்கும் போது நம்முடன் சேர பல மனிதாபிமான மக்கள் முன்வருவார்கள் என்பதை இந்த இடத்தில் நான் உணர்ந்தேன். நண்பர்களே, இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.